சங்ககாலத்தில் பெண்களின் நிலை. சங்க காலத்தில் பெண்களுடைய நிலை எப்படி இருந்தது அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சமூக வாழ்வில் பெண்களுக்கு கட்டுப்பாடுகள் இல்லை. அதாவது இப்போ ஒரு சமூகம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுப்பாடு இருக்கும். அந்த சமூகத்தில் அந்த கட்டுப்பாடுகளை நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும் அப்படின்னு இருக்குது. ஒரு கம்யூனிட்டின்னு வச்சுக்கோங்க சமூகம் அப்படின்னா. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுப்பாடுகள் கண்டிப்பாக இருக்கணும். ஆனால் சமூக வாழ்வில் பெண்களுக்கு கட்டுப்பாடுகள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுத்தமாக இல்லையா அப்படின்னு கேட்டால் கிடையாது. அந்த பாதுகாப்பு கருதுனா கட்டுப்பாடுகள் கண்டிப்பாக இருக்கும். ஸோ இவங்களுக்கு எந்தெந்த கட்டுப்பாடுகள் இல்லை அப்படின்னு வந்து பாருங்கள். கற்றறிந்த அறிவு கூர்மையுடைய பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ இருந்திருக்காங்க. நாற்பது பெண் புலவர்கள் வாழ்ந்து அரிய நூல்களை கொடுத்து சென்றுள்ளனர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கற்றறிந்த அறிவு கூர்மையுடைய பெண்பால் புலவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. நாற்பதற்கும் மேற்பட்ட பெண்பால் புலவர்கள் அரிய நூல்களை வந்து நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த நான் பெண்பாற் புலவர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றி நம்ம இந்த வீடியோலையும் பார்க்க தான் போகிறோம். திருமணம் சொந்த விருப்பத்தை சார்ந்து அமைந்திருந்தது. இப்போது இந்த காலத்தை எடுத்துக்கோங்களேன், ஒரு பையனாக இருக்கட்டும் சரி, ஒரு பெண்ணாக இருக்கட்டும் சரி, பையனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வயசுக்குள்ளே கண்டிப்பாக கல்யாணம் பண்ணிடணும் அப்படிம்பாங்க. ஒரு சிலர் இருபத்தி ஏழு வயசுக்குள்ளேயே பண்ணிடணும்பாங்க. பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இருபத்தி மூணு வயசு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே வந்து பண்ணிடணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுப்பாடு தான். இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா திருமணம் சொந்த விருப்பத்தை சார்ந்து அமைந்திருந்தது. சொந்த விருப்பம் அப்படின்னா என்னென்னா, நான் கல் எனக்கு விருப்பம் இருந்தால் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், இல்லையா கல்யாணம் பண்ணிக்காமல் கடைசி வரைக்கும் தனியாகவே இருந்துட்டு போயிடுவேன். ஸோ அதுதான் அந்த சொந்த விருப்பம் அப்படிங்கிறது. இந்த சொந்த விருப்பத்துக்குள்ளேயே ஒரு கட்டுப்பாடு இருக்குது பாருங்க. அதாவது இந்த சொந்த விருப்பம் என்ன அப்படின்னா, இப்போ எனக்கு கல்யாணம் வேணும்னா நான் பண்ணிக்கிறேன், பண்ணிக்கிட்டு அந்த குடும்ப வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வாழ்வேன், இல்லையா எனக்கு கல்யாணம் வேண்டாம் நான் தனியாகவே இருந்துக்கிறேன் அப்படிங்கிறது அது. அதுக்கு மாறா கல்யாணம் பண்ணிக்கிட்டு இல்லை இல்லை எனக்கு கல்யாணம் இப்போ வந்து பண்ணிக்க விருப்பம், இப்போ இருக்கிற விருப்பம் இல்லை, பிரிஞ்சிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிரியறது கிடையாது. அது நல்லா கவனிச்சுக்கோங்க, அது பிரியறது கிடையாது. திருமணத்துக்கு முன்னாடியே நல்லா யோசிச்சுப்பாங்க, பண்ணிக்கணுமா வேணாமா அப்படின்னு. பண்ணிக்க வேண்டாம்னா பண்ணிக்காம இருந்துருவாங்க, பண்ணிக்கிட்டாங்கன்னா பண்ணிக்குவாங்க. இந்த பண்ணிக்கிட்டு எனக்கு இப்போ பிடிக்கல பிரிஞ்சு போகிறேன் அப்படின்ற அந்த ஒரு வழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அந்த கட்டுப்பாடுகள் இருந்திருக்கு. அதான் பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சமூக வாழ்வில் கட்டுப்பாடுகள் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா அவங்களுடைய சொந்த விருப்பத்தை சார்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய விருப்பம்னு சொல்லி விட்டுட்டாங்க. ஆனால் அந்த சொந்த விருப்பத்தில் அவங்க ஒரு முடிவை எடுத்து இன்னொருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது டிஸ்டர்பாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்ததுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா தவறு தான். அந்த கட்டுப்பாடு கண்டிப்பாக இருந்திருக்கும் அந்த காலத்தில். திருமணம் சொந்த விருப்பத்தை சார்ந்து அமைந்திருந்தது அமைந்திருந்தது அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நீங்கள் பண்ணிக்கலாம் பண்ணிக்காமலும் இருக்கலாம், அது அவங்களுடைய விருப்பம் அப்படிங்கிறது தான். இந்த காலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது வயசில் வந்து பசங்களுக்கும் சரி இருபத்தஞ்சி வயசுக்குள்ள சரி பெண்களுக்கும் கண்டிப்பாக கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வரன் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க இல்லைங்களா. அப்போது பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னா பண்ணிக்க மாட்டேன். இப்போ கூட பசங்க சிலர் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிக்க மாட்டேம்பாங்க. பெண்களே சிலர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு பண்ணிக்க விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி தான் திருமணம் சொந்த விருப்பத்தை சார்ந்து அமைந்திருந்தது. எப்போ அவங்களுக்கு திருமணம் பண்ணுறாங்களோ அப்போது பண்ணிக்குவாங்க, இல்லையா பண்ணிக்காமல் இருந்துருவாங்க. அந்த மாதிரி இருந்த போதிலும் கற்பு பெண்களின் மிகச்சிறந்த ஒழுக்கமாக அப்போது கருதப்பட்டிருந்தது. பெற்றோர்களின் சொத்துக்களில் மகனும் மகளும் சமமான பங்கை பெற்றிருந்தனர். அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பெற்றோருக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அவங்களுக்கு சமமாக அவங்களுடைய சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து வைப்பாங்களாம். பெண்களுக்கு எந்த மாதிரி வந்து சொத்தை வந்து கொடுப்பாங்க, அணிகலன்கள், அப்புறம் அவங்களுக்கு என்னென்ன எடுத்து கொடுக்கணுமோ அதை எடுத்து கொடுப்பாங்க. பையனுக்கு என்ன வேணுமோ அதை சரிசமமாக வந்து பார்த்தீங்கன்னா பிரித்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு இதில் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுது. அதாவது பெற்றோர்களுடைய சொத்துக்களுக்கு சொத்துக்களில் மகனுக்கும் மகளுக்கும் அப்போவே சமமான பங்கு இருந்ததுக்கு. ஆனால் அது நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா அதை கலைச்சி மகனுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்பா அம்மாவுடைய சொத்து அப்படின்ற மாதிரி ஆயிருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அந்த சமநிலைக்கு ஓரளவுக்கு வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் நாற்பது பெண்பாற்புலவர்கள் வாழ்ந்து வந்தாங்க அப்படின்னு சொன்னேன். இங்கே ஒரு பாக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, சங்ககால பெண்பாற்புலவர்கள்னு சொல்லி சில பேர்கள் தான் கொடுத்துருக்காங்க. ஔவையார், வெள்ளி வீதியார், காக்கை பாட்டினியார், ஆதிமந்தியார், பொன்முடியார் அப்படின்னு சில பேர்கள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பெண்பாற்புலவர்கள் யார் யார் அந்த காலத்தில் இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கான லிஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் எடுத்திருக்கேன். ஸோ அந்த லிஸ்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். சங்ககால பெண்பாற்புலவர்கள் யார் யார் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம். அச்சியத்தை மகள் நாகையார், அச்சியத்தை மகள் நாகையார், ஔவையார், ஔவையார் உங்களுக்கு நல்லாவே தெரியும், ஔவையார். அல்லூரர் நன்முல்லை, அல்லூரர் நன்முல்லை, ஆதிமந்தி. இந்த ஆட்டனத்தி ஆதிமந்தி அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செயல் படிச்சிருக்கேன். நான் படிக்கும்போது ஏழாம் வகுப்பில் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஸோ அவங்க தான் ஆட்டனத்தி ஆதிமந்தி, சரிங்களா? அந்த செயலுடைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வரும். அதனால தான் சொன்னேன் ஆதிமந்தி அப்படின்னு ஒரு பெண்பாற்புலவர் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்காங்க. இளவெயினி, இளவெயினி, உப்பை குருவை, உப்பை குருவை, ஒக்கூர் மாசாத்தியார். இந்த பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒக்கூர் மாசாத்தியார். கரீனா கண்ணையார், கரீனா கண்ணையார். ஒரு சிலர் இந்த கரீனா அப்படின்னு சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நடிகைகள் பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடனே போயிருப்பீங்க. கரீனா கண்ணையார். கவியரசி, கவியரசி பேர் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, கவியரசி. கழார் கிரண் எயிற்றியார், கழார் கிரண் எயிற்றியார். கல்லில் ஆத்திரையார், கல்லில் ஆத்திரையார். காக்கை பாட்டினியார் நச்செள்ளையார், காக்கை பாட்டினியார் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, காக்கை பாட்டினியார்ன்ற பெண்பாற் புலவருடைய பெயர் காக்கை பாட்டினியார் நச்செள்ளையார். காமக்கனி பசலையார், காமக்கனி பசலையார். காரைக்கால் அம்மையார், காரைக்கால் அம்மையார் பேரும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, காரைக்கால் அம்மையார். காவர் பெண்டு பேரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, காவர் பெண்டு. கழார் கீரநீற்றியார், கழார் கீரநீற்றியார். குடப்புலவியனார், குடப்புலவியனார். குமிழி நாழல் நாப்பசலையார், குமிழி நாழல் நாப்பசலையார். குமிழி ஞாழல் நப்பசலையார், குமிழி ஞாழல் நப்பசலையார். குறமகள் இளவெயினி, குறமகள் இளவெயினி, குறமகள் குறியெயினி, குறமகள் குழி குறியெயினி, குறமகள் இளவெயினியார், குறமகள் இளவெயினியார். கூகை கோழியார், கூகை கோழியார். தமிழறியும் பெருமாள், தமிழறியும் பெருமாள். தாயங்கண்ணி, தாயங்கண்ணி. நக்கண்ணையார், இந்த கேள்வி இந்த பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, நக்கண்ணையார் அப்படின்ற பேர். நல்லிசை புலமை மெல்லியார், நல்லிசை புலமை மெல்லியார், நல்வெள்ளியார், நல்வெள்ளியார், நெட்டிமையார், நெட்டிமையார், நெடும்பள்ளியத்தை, நெடும்பள்ளியத்தை, பசலையார், பசலையார், பாரி மகளிர், பாரி மகளிர், பூங்கண்ணு திரையார், பூங்கண்ணு திரையார், பூங்கன் உத்திரையார், பூங்கன் உத்திரையார், பூதப்பாண்டியன் தேவியார், பூதப்பாண்டியன் தேவியார், பெண்மணி பூதியார், பெண்மணி பூதியார், பெருங்கோப்பெண்டு, பெருங்கோப்பெண்டு, பேய்மகள் இளவெய்னி, பேய்மகள் இளவெய்னி, பேயனார். இந்த பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பேயனார் அப்படின்னு, பேயனார். பேரையின் முறுவலர், பேரையின் முறுவலர், இந்த பேரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, பேரையின் முறுவலர். பொத்தியார், பொத்தியார், பொன்மணியார், பொன்மணியார், பொன்முடியார், பொன்முடியார், போந்தலை பசலையார், போந்தலை பசலையார், மதுவோலை கடையத்தார், மதுவோலை கடையத்தார், வெறிபாடிய காமக்கன்னியர், வெறிபாடிய காமக்கன்னியர், மார்பித்தியார், மார்பித்தியார். அதாவது பித்தன் அப்படின்னா ஆண்பாலை குறிக்கும், பித்தி அப்படின்னா பெண்பாலை குறிக்கும். அதான் மார்பித்தியார். மாரோக்கத்து நாப்பசலையார், மாரோக்கத்து நாப்பசலையார், முள்ளியூர் பூதியார், முள்ளியூர் பூதியார், முன்னியூ பூதியார், முன்னியூ பூதியார், வரந்துங்க ராமன் தேவியார், வரந்துங்க ராமன் தேவியார், வருமுளையாருத்தி, வருமுளையாருத்தி, வில்லிபுத்தூர் கோதையார், வில்லிபுத்தூர் கோதையார், வெண்ணி குயத்தியார், வெண்ணி குயத்தியார். இந்த பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, வெண்ணி குயத்தியார். வெள்ளி வீதியார், வெள்ளி வீதியார் பேரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, வெண்ணி குயத்தியார் பேரும் கேள்விப்பட்டிருப்பீங்க, வெள்ளி வீதியார் பேரையும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நான் ஐம்பத்தைந்து பெண்பாற் புலவர்கள் பேர் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கேன். இவங்கெல்லாம் சங்ககால பெண்பாற்புலவர்கள்.